வணக்கம், Rani's veetu samayalல இன்னைக்கு கொத்தமல்லி சட்னி எப்படி பண்ணுறதுன்னு தான் பற்றி பார்க்க போகிறோம். ரொம்ப சிம்பிளாகவே பண்ணிடலாம், டேஸ்ட்டும் ரொம்பவே நல்லாயிருக்கும். ஒரு கட்டு மல்லி இலையை கட் பண்ணி சுத்தம் பண்ணி நல்லா கழுவி எடுத்துக்கிடணும். ஒரு பெரிய வெங்காயம் சின்னதாக கட் பண்ணி வச்சுக்க, காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாய் வத்தல் எடுத்துக்கோங்க. ஒரு சின்ன துண்டு புளி, ரெண்டு பூண்டு, ஒரு ஸ்பூன் உளுந்து எடுத்துக்கோங்க. ஒரு கடாயில் ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. உளுந்து சேர்த்துக்கோங்க. லேசாக பொன்னிறமாக மாறினா போதும், லேசாக வறுத்துக்கோங்க. இப்போ கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயம் சேர்த்துக்கோங்க. காஞ்ச மிளகாய், புளி, பூண்டு, கொஞ்சமாக கருவேப்பிலை இதோட சேர்த்துக்கோங்க. பெருங்காயத்தூள் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. சேர்த்து ரொம்ப வெங்காயம் வதக்கணும்னு அவசியம் இல்லை. வெங்காயம் லேசாக கலர் மாறினாலே போதும். பாருங்கள், இந்த அளவுக்கு ம லேசாக மாறினாலே போதும். இது கூடவே கட் பண்ணி வச்சிருக்கிற மல்லி இலை சேர்த்துக்கணும். மல்லி இலை சேர்த்து லேசாக வதக்கிக்கோங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்து ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்குனதுக்கப்புறம் ஒரு கால் கப் அளவு தேங்காய் துருவல் சேர்த்துக்கோங்க. தேங்காய் துருவல் சேர்த்து கலந்து விட்டுட்டு உடனே அடுப்பை ஆஃப் பண்ணிடணும். ரொம்ப நேரம் வதக்கணும்னு அவசியம் இல்லை. இப்போ இது நல்லா ஆற வச்சு ஒரு மிக்சி ஜாரில் மாற்றிட்டு அரைச்சி எடுத்துக்கிடணும். சட்னிக்கு வதக்கிட்டு ஆற வச்சுருக்கோம். அதுக்குள்ளேயும் இட்லி ஊற்றி வச்சிடலாம். சட்னிக்கு அரைச்சாச்சு. ஒரு வேற ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கோங்க. இதுக்கு எண்ணெய், கடுகு, கருவேப்பிலை, காய்ந்த மிளகாய் சேர்த்து தாளிசம் பண்ணிக்கிடணும். தாளிசம் பண்ணி சேர்த்துக்கோங்க.
இந்த மாதிரி சட்னி ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும். சிம்பிளாகவும் பண்ணிடலாம், ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும், ஹெல்த்தியாகவும் இருக்கும். இட்லி வந்துருச்சு. இட்லி கூட இந்த சட்னி வச்சு சாப்பிட ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.